Friends, welcome to Maina cooking channel. இப்போ சிம்பிளி அண்ட் டேஸ்டியான செட்டிநாட்டு மோதக கொழுக்கட்டை பார்க்கலாமா? இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு, ஐம்பது கிராம் வெல்லம், மூணு ஸ்பூன் நெய், ஒரு அரை மூடி தேங்காய் பூ துருவல், தேவையான அளவு உப்பு. ஹாட் வாட்டரில் வெல்லத்தை நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுக்கணும். மாவை ஒரு டம்ளர் மாவில் வெள்ளை ப ஹாட் வாட்டரை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி, ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி, பதம் நல்லா கொழுக்கட்டை பதம், சப்பாத்தி மாவு பதத்துக்கு தேங்காய் பூ போட்டு, தேவையான உப்பு போட்டு பிணைஞ்சு, அதாவது பிசைந்து நல்லா ரெடி பண்ணி மாவு வச்சுக்கணும். நெய்யை மாவில் ஆட் பண்ணி பிசைந்து பிடித்து வைத்தால் சுவையான சிம்பிளி அண்ட் டேஸ்டியான செட்டிநாட்டு மோதக கொழுக்கட்டை ரெடி. Thank you friends. இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.